நீங்கள் நல்லவனாக இருங்க, நான் வேணான்னு சொல்ல. ஆனால் நல்லவனாக இருந்தீங்கன்னா நேரான மரத்தை வெட்டுவது போல் வெட்டிடுவாங்க. அதனால் ஐம்பது விழுக்காடு நல்லவனாக இருங்க. ஒரு இருபது விழுக்காடு நல்லவன் பாதி, கெட்டவன் பாதி, கடவுள் பாதி மிருகம் பாதி, அப்படி இருங்க ஒரு இருபது விழுக்காடு. பாக்கி முப்பது விழுக்காடு கெட்டவனாகவே இருங்க, கெட்டவனாகவே இருங்க. கெட்டவன் அடித்தா திருப்பி அடிங்க. இயேசுநாதர் அப்போ சொன்னார், ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை திருப்பி காட்டணும். அது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் வாழ்ந்த மனிதனின் மனநிலையை பார்த்து அவர் சொன்னார். ஆனால் இப்போ ஒரு கன்னத்தை அறைகிற பொழுது மறு கன்னத்தை கொடுத்தீன்னு வச்சுக்க, நம்ம இழிச்சாவன் கொடுக்குறான்டான்னு சொல்லி அவன் அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து வச்சு மறு கன்னத்தையும் சா சாத்து சாத்து சாத்தி வீங்க வச்சுருவான். இயேசுநாதர் சொன்னதெல்லாம் இப்போ நடைமுறைக்கு வராது. ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பால் நடந்தது. அதனால் நல்லவனாகவும் கெட்டவனாகவும் வாழ பழகுங்க. அப்போ தான் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க முடியும். நன்றி.